ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் நான். குடும்பம் அப்படின்றதுனா என்ன? கற்கால மனிதன் தனித்தனியாகவே வாழ கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவன் ஒரு பஞ்சாக ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து சேர்ந்து வாழ்வதற்கு தான் அவன் கற்றுக்கிட்டு இருந்திருக்கிறான். தனியாக வாழ்வதற்கு விட இந்த மாதிரி குரூப்பாக வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ இது குரூப்பாக வாழ்கிறது பேர் தான் குடும்பம் அப்படின்னு சொல்கிறது. இந்த குடும்பம்ன்றது வந்து என்ன அப்படின்னா, ரத்த சொந்தமான மனிதர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்கள் ஒன்றாக வாழ்ந்தாங்கன்னா அது பேர் குடும்பம் அப்படின்னு சொல்கிறது. இந்த basic unit of the society அப்படின்றது வந்து ஒரு ஃபேமிலி, இந்த குடும்பம் அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழ்ந்துட்டாங்கனாலே அந்த சமூகம் நல்லா டெவலப் ஆகிடும். ஒரு ஒரு ஃபேமிலி நம்ம நல்லா வந்து ஆரோக்கியமாக இருந்தாலே அந்த சமூகம், அந்த சொசைட்டியே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த குடும்பம் தனியாக வாழாமல் ஒரு குடும்பமாக வாழ்வதற்கு அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும், ஒரு பர்பஸ் இருக்கும். So what is the purpose of family? வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.